வணக்கம் பக்தர்களே, ஒரு சின்ன கேள்வி. நம் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கட்டத்தில் எல்லா முயற்சிகளும் செய்து ஏன் மன அமைதி கிடைக்கவில்லை என்று நினைத்ததுண்டா? அந்த நேரத்தில் மௌனமாக நம்மை தேடி வரும் ஓர் விரதம்தான் சஷ்டி விரதம். அமாவாசை முடிந்து ஆறாவது நாள் காலை வீட்டின் வாசலில் விழும் சூரியன் ஒளி போல கந்தனின் அருளால் அந்த நாளில் மெதுவாக நம்மை தேடி வரும். அதுதான் சஷ்டி. சூரபத்மனை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிய முருகப்பெருமான் நமக்கு அந்த நாளில் துன்பங்களை அழிக்க வருவார் என்று நம்பிக்கை. அன்று காலை அதிகாலையில் எழுந்து நீராடி சுத்தமான உடைகள் அணிந்து மனம் முழுவதும் இன்று என் நாள் கந்தனுக்காக என்று நினைத்தது போல வீட்டின் ஓர் மூலையில் ஒரு சிறிய விளக்கு, ஓர் முருகன் படம், சில மலர்கள், அதுவே போதும். தீபம் ஏற்றியவுடன் மன அமைதியாகும். அப்பொழுது உச்சிற்காலம் ஓம் சரவணபவா அந்த ஆறு எழுத்துக்கள் மனம் முழுவதும் ஒலிக்கட்டும். Kanda Sashti Kavasam முழுவதும் சொல்ல முடியாவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு வரி இரண்டு வரி உள்ளம் உகந்து சொன்னால் போதும். அந்த நாள் வயிற்றை விட மனதை சுத்தமாக வைத்து கொள்வதே முக்கியம். சிலர் பழங்கள் மட்டும் எடுத்துக்கொள்வார்கள், சிலர் பால் அல்லது பானம் பானகம் ஆகியவற்றை எடுத்துக்கொள்வார்கள், சிலர் முழு உபவாசம் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் முருகன் கேட்பது ஒன்றே, உண்மையான நம்பிக்கை. நாள் முழுவதும் கோபம் தவிர்த்து பொய் தவிர்த்து மன அமைதியாக இருந்தால் அந்த அமைதியில்தான் கந்தன் நம் வாழ்க்கையை தேடுவார். மாலை நேரம் மீண்டும் தீபமேற்றி முருகனை மனதார நினைத்து, கந்தன் எனக்கு தைரியம் கொடு, நம்பிக்கை கொடு, சிறியதா சரியான பாதையை காட்டுங்கள் என்று மனதில் கேட் கேட்டாலே போதும். சஷ்டி விரதம் என்பது பிரச்சனைகளை உடனே அழிக்கும் மந்திரம் அல்ல, ஆனால் அவற்றை எதிர்கொள்ளும் மன வலிமையை அருளும் அருள் வழி. இந்த விரதத்தை மாதம் மாதம் செய்தால் மனம் மெல்ல மெல்ல மாறும், வாழ்க்கையும் அதோடு மாறும். இந்த வீடியோ உங்கள் மனதை சற்றே அமைதியாக்கியிருந்தால் ஒரு லைக் போதும். முருகன் பக்தியில் தொடர்ந்து இணைங்க. சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். வெற்றிவேல் முருகனுக்கு போற்றி. அரோகரா.